Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். தமிழகத்தையே உலுக்கிய மற்றும் ஒரு ஆணவ கொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதற்கு முன்னாடி பல ஆணவ கொலைகளை இந்த தமிழகம் பார்த்திருக்கு. அந்த வகையில தான் இப்போ kavin அவருடைய ஆணவ கொலையும் நடந்திருக்கு. இவருடைய இந்த கொலையில அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, கவினுடைய காதலி இப்போ தெரிவிச்சிருக்கக்கூடிய பகீர் தகவல்கள் என்ன, அரசியல் தலைவர்களுடைய கருத்து சரியானதா இருக்கா அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நெல்லையை சேர்ந்த, திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு ஐடி ஊழியர், 27 வயதான ஐடி ஊழியர் தான் kavin. இவரு சென்னை துரைப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரு தன்னுடன் பள்ளியில் படித்த ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிக்கிறாரு. இந்த காதல் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு தெரிய வருது. இது பிடிக்காத அந்த பெண்ணுடைய சகோதரன் சுர்ஜித் அவர் வந்து இந்த கவினை சரமாரியா வெட்டி கொலை செய்யறாரு. அதற்கப்புறமா இப்படி ஒரு கொடூர செயலை செஞ்ச அந்த சுர்ஜித், அதாவது அந்த பெண்ணுடைய சகோதரனான சுர்ஜித்தை காவல்துறையினர் கைது செய்யறாங்க. ஒரு கொலையை செய்தவர்களை விட அந்த கொலையை செய்ய தூண்டினவங்களுக்கு தான் தண்டனை அதிகம்னு சொல்லுவாங்க. ஒரு சகோதரி காதலிக்கிறான்னு தெரிஞ்சதும் அந்த காதலிக்கக்கூடிய பையனை வெட்டக்கூடிய அளவுக்கு ஒரு வன்மமான அந்த மகனை பெற்ற அந்த பெற்றோரை தான் முதல்ல கைது செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வலுக்குது. அந்த பெற்றோர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு காவல்துறை அதிகாரிகள். முன்னெல்லாம் வந்து படிக்காத சமூகத்தை சார்ந்தவங்க, ஜாதி ஜாதின்னு ஜாதியை தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறவங்க, படிப்பறிவு இல்லாதவங்களாலதான் இந்த ஆணவ கொலை நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாம் பேசியிருக்கோம். ஆனா ஒரு படித்த ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலயும் இந்த மாதிரியான நிலைமைகள் நடக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பெண்ணுடைய சுர்ஜித் அவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் காவல்துறை அதிகாரிகள். அது kavin வீட்டுல மட்டும் அவங்க என்ன தாழ்த்தப்பட்ட குடும்பமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பினரை சேர்ந்தவர்களா இருந்தாலுமே அவங்க பொருளாதார ரீதியில இந்த பெண்ணுக்கு ஈக்குவலா தான் இருந்திருக்காங்க. கவினுடைய அம்மா ஒரு பள்ளியின் ஆசிரியரா இருந்திருக்காங்க. இவரும் ஒரு நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஐடி ஊழியரா தன்னோட பணியை சிறப்பா செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. இதற்கு போலீசார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அந்த சுர்ஜித்தை கைது பண்ணிருக்காங்க. அதற்கு அப்புறமா அந்த பெற்றோரை கைது செய்யணும்ன்றதுக்கான அந்த கோரிக்கை வலுக்குது. kavin சொந்தக்காரங்களும் குடும்பத்தினரும் என்ன பண்றாங்கன்னா, நீங்க அந்த பெற்றோரை கைது பண்ற வரைக்கும் என்னோட இந்த எங்க புள்ள பாடி நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு அவங்க போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் பேசி அந்த பொண்ணுடைய அப்பாவை முதல்ல கைது செய்யறாங்க. இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. கனிமொழி எம்பி அவர்கள் கவினுடைய வீட்டுக்கு நேரடியா போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பலரும் பாத்தீங்கன்னா அந்த பெண் மேலதான் தப்பு, அந்த கவினுடைய அப்பா வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்ததெல்லாம் கூட நம்ம பாத்திருந்தோம். அந்த பொண்ணு தான் என் பொண்ணுட்டா, அந்த பொண்ணு ஏவிதான் அவங்க சகோதரன் வந்து என் பிள்ளைய கொன்னுட்டான், எல்லாமே அந்த பொண்ணுக்கு தெரியும், பொண்ணுதான் முதற் காரணம் அப்படின்ற மாதிரி கவினோட குடும்பத்தினர் பேசின அந்த விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம பார்த்திருந்தோம். அப்ப நமக்குமே வந்து அந்த பெண் ஏன் இப்ப வரைக்கும் வாய் திறக்காம அமைதியா இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துச்சு. இந்த நிலையில தான் அந்த பெண் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல கவினுடைய கொலை குறித்தும் கவினுடனான அந்த காதல் குறித்தும் அவங்க மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நானும் கவினும் காதலிச்சோம் தான், நாங்க உண்மையா உயிருக்கு உயிரா காதலிச்சோம் தான். ஆனா இதை வந்து நான் வந்து வீட்டுல சொல்லக்கூடாதுன்னு சொன்னதே kavin தான். நான் கொஞ்சம் செட்டில் ஆகணும், ஒரு 6 மாசம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதனாலதான் நான் வீட்டுல சொல்லல. என் அப்பா என்ன நீ காதலிக்கிறியான்னு கேட்கும் பொழுது கூட நான் இல்லைன்னு தான் சொன்னேன், அது கவினுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பெண் சொல்லக்கூடிய விஷயத்துல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, என்னுடைய அப்பா அம்மா மேல எந்த தப்புமே கிடையாது, என் சகோதரன் கவினை வீட்டுக்கு பொண்ணு கேட்கவா அப்படின்னு கூப்பிட்டுதான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பெண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றது எப்படி நம்ப முடியும் தெரியல. ஏன்னா ஒரு உண்மையா உயிருக்கு உயிரா காதலிக்கிற காதலர்களா இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது பரிமாறிக்கிறது அப்படின்றதுதான் இயல்பு. அப்போ பொண்ணு கேட்கறதுக்கு வா அப்படின்னு அந்த பொண்ணுடைய சகோதரன் சொல்றத kavin எப்படி அந்த பொண்ணு கிட்ட சொல்லாம, அதாவது சுபாஷினி கிட்ட சொல்லாம இருந்திருப்பாரு அப்படின்ற அங்கேயே நம்மளுக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம ஒரு அம்மா அப்பாக்கே தெரியாம அந்த சகோதரன் போயிட்டு சுர்ஜித் போயிட்டு கவினை கொலை பண்ண முடியாது. கண்டிப்பா அம்மா அப்பாவின் தூண்டுதல் இருந்திருக்கும், அதன் மூலமா தான் செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த தூண்டுதல்களை எல்லாமே தாண்டி சுபாஷினி என் அம்மா அப்பா நல்லவங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க மேல குற்றம் சுமத்தாதீங்க, நீங்க வந்து வாய்க்கு வந்து எல்லாத்தையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கலைன்னா உங்களை பத்தி நாங்க யாருமே பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சகோதரன் வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கவின்காக நீங்க வாதாடி இருந்தா இப்படி ஒரு விஷயம் பொதுவெளிக்கு வந்திருக்காது. இது குறித்து பல பேரும் விவாதிக்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. அதனால பொதுவெளியில கவினுக்காக குரல் கொடுக்கிற பலரையும் நீங்க பேசாதீங்க இந்த விஷயம் குறித்து அப்படின்னு சொல்றதுக்கு சுபாஷினியான உங்களுக்கு எந்தவித ஒரு உரிமையுமே கிடையாது. சோசியல் மீடியா கவினுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் இந்த விஷயம் குறித்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த கொலை கூட நியாயமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு பேசக்கூடிய சில பேரும் நம்ம சோசியல் மீடியால பார்க்கப்படுது. யாரு சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். திரு ஹரிநாடார் அவர்கள் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முழுக்க முழுக்க தப்பு இந்த kavin மேலதான், அவங்க அம்மா அப்பா வந்து இந்த பையனை சரியா வளர்க்கல, இப்படி ஒரு காதல் பண்ணதுனாலதானே இதுவாச்சு, இப்ப இந்த காதலை தவிர்த்திருக்கலாமே கவின்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி இவங்களுக்கு இப்படி பேசுறதுக்கு மனசு வருது அப்படின்னு எனக்கும் தெரியல. அவங்க அம்மா அப்பா அந்த புள்ளைய சரியா வளர்த்ததுனாலதான் அவங்க நல்லா படிச்சு ஒரு சென்னையில ஒரு ஐடி கம்பெனில கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில போயிருக்காங்க. அந்த வயசு பசங்க எல்லாம் எவ்வளவு போதைக்கு அடிமையாகி கெட்ட பழக்கங்கள்லாம் பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஒரு 18 வயசு பூர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடியே போகக்கூடிய பல செயல்களையும் பல செய்திகளையும் நம்ம வந்து சோசியல் மீடியாலும் சரி நியூஸ்ல எல்லாத்துலயும் பார்த்துட்டு இருக்கோம். மற்ற செய்திகளை எதுக்கு பார்க்கணும்? இந்த கொலையை செஞ்ச அந்த சுர்ஜித் அவரே வந்து கையில கத்தி அருவாள் போன்ற ஆயுதங்களை வச்சு புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியா பக்கங்களை பகிர்ந்திருக்கிறதே நம்மளால பார்க்க முடியுது. ஒரு போலீஸ் அதிகாரிகள் நீங்க, உயர் சாதியை சேர்ந்த நீங்க உங்களோட பிள்ளைய இப்படி ஆயுதங்கள் ஏந்தி ஒரு போட்டோ போடுற அளவுக்கும் ஒரு கொலையை செய்யற அளவுக்கும் தான் வளர்த்திருக்கீங்க.
ஆனா தாழ்த்தப்பட்ட சமூகமா இருந்தாலும் ஒரு பள்ளி ஆசிரியையா தன்னுடைய மகனை வந்து அவங்க நல்லா படிக்க வச்சு ஒரு ஐடி கம்பெனில வேலை செய்யற அளவுக்கு ஒரு தன்மானம் மிக்க ஒரு மகனா வளர்த்திருக்காங்க. சோ யார் சொல்ல முடியும் இவங்க வந்து புள்ளைய சரியா வளர்க்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு? நீங்க வந்து இந்த இரு குடும்பங்களை கம்பேர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து எது உண்மை அப்படின்றது நல்லா புரியும். இதுல சுர்ஜித்தோட பெற்றோருக்கு எனக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காவல்துறை அதிகாரிகளா இருக்கீங்க, நீங்க ஊர்ல நடக்கக்கூடிய குற்ற செயல்களையும் யார் அருவா வச்சிருக்காங்க, யார் கத்தி வச்சிருக்காங்க, என்ன குற்றம் நடக்குது அப்படின்றத பாக்குறதுல பிஸியா இருந்தாலும் உங்க வீட்லயே ஒரு கொலையாளி உருவாக்கிட்டு இருக்கானே, அவனோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல அரிவாளை வச்சும் கத்திய வச்சும் போடக்கூடிய போஸ்ட்கள் எல்லாம் நீங்க ஏன் பாக்கல, நீங்க எப்படி பார்க்க தவறுனீங்க, அல்லது பார்த்தும் இது நம்ம ஜாதி பெருமை, நம்மளுடைய கௌரவம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தீங்களா அப்படின்றத எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. அவங்க பெற்றோர்களை தாண்டி அரசியல் நிகழ்வுகள், இந்த விஷயம் வந்து அரசியல் நிகழ்வுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, அரசியல் தலைவர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுதும் அந்த வகையில விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலித்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் குரல் கொடுத்திருக்காரு, குரல் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி வழக்கம் போல இந்த பிரச்சனையிலும் அவர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஏன் குரல் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, மற்ற மாநிலங்கள்ல ஆணவ படுகொலைக்கென தனி சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. தமிழகத்திலையும் வந்து ஆணவ கொலைன்றது இது கவினுடைய கொலை வந்து முதல் கொலைன்னு சொல்ல முடியாது. இதற்கு முன்னாடி தமிழகத்துல பல ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. அப்படி நடந்தும் கூட தமிழகத்துல அதுவும் ஜாதி, அந்த ஜாதி பெருமைகளை பேசக்கூடிய ஜாதியை பிடித்து பல கொலைகளும் குற்ற செயல்களும் நடக்கக்கூடிய ஒரு முதன்மை மாநிலமாவே தமிழ்நாடு இருக்கு. ஆனா இந்த மாநிலத்துல ஆணவ கொலைக்குன்னு ஒரு தனி சட்டம் இயற்றப்படாம இருக்கு. ஒரு தலித் கட்சியா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் ஆளும் கட்சியின் கூட்டணி கட்சியா இருக்கு. வெறும் கூட்டணி கட்சின்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. பெருத்த மக்கள் செல்வாக்கு ஆதரவை கொண்ட ஒரு பெரிய கட்சியா தான் அவங்க கூட்டணியில இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இவங்க அழுத்தம் கொடுத்து அந்த தனி சட்டம் இயற்றத்துக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக பாத்தீங்கன்னா பாஜக வந்து ஒரு பிரிவினைவாத சக்தி, மதவாதம் பேசக்கூடிய சக்தி, மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு முயற்சியா தான் பாஜக இருக்கு அப்படின்னு நிறைய விமர்சனங்களை மத்திய அரசு மேல திமுக வைக்கிறாங்க. ஆனா அந்த பாஜக ஆளக்கூடிய நம்மளுடைய பக்கத்து மாநிலங்கள்ல பலவற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஆனா சமூக நீதி சகோதரத்துவம் பேசக்கூடிய இந்த திமுக அரசு மாற்று சமூக திருமணங்களுக்கு ஒரு தனி சட்டம் இயற்றாம இந்த மாதிரி ஆணவ கொலைகள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கிறது தான் மக்களுக்கு பெருத்த ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால இந்த கவினுடைய ஆணவ படுகொலைக்கு அந்த கவினோட காதலி தான் காரணம், அந்த காதலியோட பெற்றோர்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம மற்றவர்களை குறை சொல்றதை தாண்டி இதுல இந்த சமூகத்திற்கும் பங்கு இருக்கு, இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய இந்த ஆளும் கட்சிக்கும் பங்கு இருக்கு. இந்த ஒரு புரிதலை தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்க்காத எல்லா பெற்றோர்களுக்கும் இதுல பங்கு இருக்கு அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இந்த கவினுடைய ஆணவ படுகொலை குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.